சிவன் சன்னதி கிட்ட வந்துட்டோங்க. இவர் பேரு விருப்பாக்ஷர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் ரொம்ப பழமையான சிவன், சுயம்பு லிங்கம். எவ்வளோ பழமையானவர் அப்படின்னா, ராமர் வந்து சீதையை தொலைச்ச பிறகு இந்த கிஷ்கிந்தா கிட்ட வராரு. அப்பதான் அவரோட வந்து வாலி, சுக்ரீவன், அனுமாரெல்லாம் சந்திக்கிறார் இல்லைங்களா? அந்த நிகழ்ச்சி நடந்த இடம் கிஷ்கிந்தா இங்கே கிட்ட தான் இருக்கு. அப்படி இருக்கிற காலத்துல இந்த சிவனை வந்து அவர் நான்கு மாதம் பூஜை பண்ணியிருக்காராம். அவ்வளோ பழமையான, அதாவது ராமாயண காலத்துக்கு முந்தைய இருந்த சிவன் சுயம்புலிங்கம். அவரை தரிசனம் பண்ணலாம் வாங்க. நம்ம லாஸ்ட்டாக பேசணும் இல்லைங்களா, அதுலேருந்து வந்தால் ரொம்ப கிட்டக்கே இருக்காரு. அதாவது ஈஸ்வரன் கிட்ட அலோ பண்ணலைங்க, அது தூரத்துலேயே தடுப்பு போட்டிருக்காங்க. குட்டி லிங்கம் தான் சுயம்பு லிங்கம். அதுக்கு மேலே அஞ்சு தலை நாகம், அதுக்கு மேலே ஒரு அஞ்சு தலை நாகம், அதுக்கு மேலே கொஞ்சம் பெருசாக அஞ்சு தலை நாகம். இந்த நாகங்கள்லாம் வெள்ளியிலே இருக்குது. லிங்கத்துக்கும் கிரீடம் மாதிரி இல்லாமல் நல்லா ஒரு கவர் பண்ண மாதிரி கிரீடத்தில் வெள்ளியிலே இருக்குங்க. சுயம்பு லிங்கம் குட்டியாக இருந்தாலும் அழகாக க்யூட்டாக இருந்தார். சுவாமி கும்பிட்டு வரும்போது அவங்க விபூதி கொடுக்கலீங்க, ஆனால் அங்கே விபூதி கட்டி வச்சுட்டு இருக்காங்க, நாமளே எடுத்துக்கிற மாதிரி. இதுதான் பிரசாதம். வாங்க இப்போ அம்மாவை தரிசனம் பண்ணலாம். அடுத்து இப்போ அம்பாவை பார்க்கலாங்களா? இங்கே பாருங்க, புவனேஸ்வரி தாயார். இங்கே இருக்கிறது பம்பாதேவி. இவங்க ரெண்டு பேருமே இந்த அந்த காலத்துல இந்த ராஜாக்களுக்கு குலதெய்வமாக இருந்திருக்காங்கங்க. இவங்கள வணங்கிட்டு தான் போருக்கெல்லாம் போவாங்களாம். இப்போ முதல்ல இந்த அம்மாவை பார்த்துலாம், புவனேஸ்வரி தாயாரை. அடுத்து பம்பாதேவியை பார்க்கலாம்.